ஹோய் வந்தேண்டா பால்காரா, அடடா பசு மாட்டை பத்தி பாட போறே, புது பாட்டு கத்தி.
அப்படியே இருங்க,
டேய், கையை மட்டும் வைக்கிறேன்டா.
இறக்கி தொலைங்க. ஆமா, என்னது இது புதுசா பாட்டுக்கிட்டலாம்?
பிஸ்னஸ்டா.
ஓஹோ, இப்படி தெரு தெருவா போய் பாட்டு பாடி ஆட்டம் போட்டு கலெக்ஷன் அள்ள போறீங்களா?
டேய், அது பிச்சை, இது பிஸ்னஸ்டா. பால் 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 வியாபாரம் பண்ண போறேன்.
பால்
சார், உங்களுக்கு போட்டியா ஒருத்தன் வந்துட்டான் சார்.
டேய், இப்பதான் நான் கடையை போட்டிருக்கேன், நீ ரெண்டு தெரு தள்ளி போய் கடையை போடு.
சார், நான் பால் விற்க வரல, பால் வாங்க வந்திருக்கேன்.
பால் இருக்கா?
இருக்கு. எத்தனை லிட்டரு?
தயிர் இருக்கா?
இல்ல, எத்தனை லிட்டரு?
டேய், எண்ணெய் இருக்கா நெய் இருக்கான்னு கேட்பானுங்கிறேன். விளக்கெண்ணெய் என்னடா வேணும்?
ஹலோ சார், நான் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? நான் யாருன்னு தெரியாம நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஓ, நீ யாரா இருந்தா எனக்கு இல்லையா சார்? யார் தெரியுமா? 10 ஆள் வந்தாலும் ஒத்தாளா சமாளிப்பாரு.
கிழிச்சாரு. என் ஒருத்தரே அவரால் சமாளிக்க முடியல.
பார்க்கலாமா பார்க்கலாமா பார்க்கலாமா?
பார்க்கலாமா? பார்க்கலாமா? பார்க்கலாம்.
டேய், அவன் எங்கேயோ பார்த்துருக்கான்டா.
பால் இருக்கா ஒரு சொம்பு?
தள்ளுமா. யாருமா நீ? என்ன வேணும் உனக்கு?
எங்க வீட்டுக்காரனுக்கு அர்ஜென்டா காபி கேக்குறான்.
காபி கேட்டானா அவன் மூஞ்சில காவா தண்ணி ஊத்து.
ஹலோ மிஸ்டர், எங்க வீட்டுக்காரனுக்கு கோவம் வந்துச்சுன்னா கவர்மெண்ட் ஆபீசரே கப்சிப்னு போயிடுவான்.
ஹலோ, எங்க பாஸ்க்கு கோபம் வந்துச்சுன்னா உங்க வீட்டுக்கார கக்கூசே போயிடுவா.
அது பால் வாங்க வந்தாக்கா பரிகாசம் பண்றீங்களா? இரு இரு வந்து வச்சுக்கிறேன்.
சாரிம்மா, எனக்கு ஐடியா இல்லை, பாஸ் இருக்கார்.
டேய்
சில இன்ஃபர்மேஷன் வேணும்.
சார், இன்கம் டேக்ஸ் ஆபீசரா?
டேய், பார்த்தா டாக்ஸி ஓட்டுற மாதிரி இருக்கான்.
ஓஹோ சார், ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் சார் வேணும்?
லிட்டர்லாம் வேணாம், ஒரு 150 மில்லி வேணும்.
ஆஹா ஆஹா.
நான் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
யோ, 150 மில்லி வச்சு என்ன செய்ய போற?
அடுத்த மாதம் எங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. என் பொண்டாட்டி மாமியார் வீட்டுக்கு போயிடுவா. எனக்கு காப்பி வேணும்ல.
ஓகே, மாசமானா காசு கொடுத்துடணும்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை சார்.
ஏன்
ஏன்னா ரெண்டு புள்ளையே போதும்ட்டு நான் தான் ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டேனே.
பார், உன் ஆணவத்தை அடக்கி கொட்டத்தை ஒடுக்கி உன் கோட்டை கைட்டி பழைய மாதிரி உன்னை மாட்டு கொட்டால சாணி எல்லாம் வைக்கல. என் பேர் அங்கேயே கண்ணு இல்ல.
ஆமா, என் வீட்டுக்காரர் நீ கிண்டல் பண்ணியாம?
இப்ப உன்னையே கிண்டல் பண்ணவா?
You under arrest.
நான் தான் உன்னை கிண்டலே பண்ணலையாடா.
அதுக்குள்ள இந்த அரெஸ்ட். கவர்மெண்ட் பாலை வாங்கி தண்ணியை மிஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணி ஃப்ராட் பண்ணீங்களா, அதுக்குதான்.
ஏய், நான் சொல்ல கிளைமாக்ஸ் வந்துடாடா.
ஓடிடுங்க.
ஐயோ.
அப்படி super. Let us come to the point. இப்ப பாலும் கெட்டு போச்சு, பால் வியாபாரமும் கெட்டு போச்சு, அந்த கெட்டப்பும் கெட்டு போச்சு. நெக்ஸ்ட் கெட்டப் என்ன பண்ண போறாரு?
Wait and see.